ஓம் குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். நம்ம திரு ஒற்றியூரார் தியாகரோட அருளால், குருவோட கருணையாலும் ஏற்கனவே நம்ம பிரபஞ்சத்தோட கால அளவீடுகளை வந்து பார்த்தோம். இறைவனோட கருணையால் அந்த அளவீடுகள் எதை ஒட்டி இருக்குது, ஏறத்தாழ எதை ஒட்டி இருக்குது அப்படி பார்த்தாச்சுன்னா நம்ம வேதங்களை சொன்ன, குறிப்பாக பாகவதம் போன்ற புராணங்களில் சொன்ன அந்த காலங்கள் அளவு எல்லாமே வந்து இப்போ சயின்ஸ் படி ஒத்து போகிறது என்ற ஒரு விஷயத்தை நம்ம போன வாட்டி போன பதிவில் பார்த்துருக்கோம். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த பிரபஞ்சத்தோட அளவு. பிரபஞ்சத்துக்கு அளவா? சயின்ஸ் இன்னும் அதை இதுதான் அளவுன்ட்டு எங்கேயும் வரையறை பண்ணலையே அப்படின்ட்டு யோசிக்கலாம். பட் இப்போதைக்கு சயின்ஸ் வந்து எந்த அளவை வச்சு, எந்த மெஷர்மெண்ட்டை வச்சு இந்த அண்டங்களை அளக்குது அப்படி பார்த்தாச்சுன்னா, ஒரு ஒளி அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு, அந்த ஒளி எப்படி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா செகண்ட்ஸ் பர் செகண்ட்ஸ்க்கு வந்து 300 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடியது. அதே வந்து இந்த ஒரு ஒளி ஆண்டு அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா 96 லட்சம் கோடி கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணிடும். அப்படி நீங்கள் சும்மா அப்படி கணக்கு போட்டாலே உங்களுக்கு ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக தெரியக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம மூலக்கருக்கு பின்னாடி வருவோம். இப்போ என்ன விஷயம்னா, அந்த மாதிரி நம்ம ஒரு கேலக்ஸி, நம்ம ஒரு அண்டத்தில் இருக்கோம். பால்வெளி அண்டம் நம்மளுடைய அண்டம் இல்லையா? இதோட அளவு அப்படி நம்ம அறிவியல் அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் ஒளி ஆண்டு இதோட அளவு இருக்கும் நம்மளோட கேலக்ஸி, நம்மளோட அண்டம் இருக்குது. ஸோ நம்மளோட அண்டம் மட்டும்தானா இந்த பிரபஞ்சத்தில் அப்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பல ஆயிரம் அண்டங்கள், பல கோடி அண்டங்கள் கூட சொல்லலாம் வச்சுங்களா. ஈவன் ஆண்ட்ரோமேடோ அப்படின்ட்டு சம்திங் ஒரு நேமை வச்சு கூட இன்னொரு ஒரு பக்கத்தில் நம்மளோட அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கேலக்சியை கூட இந்த யூரோ ஸ்பேஸ் ஸ்டேஷன், இந்த நாசா போன்ற பெரியவங்கெல்லாம் படம்லாம் பிடிச்சிருக்காங்க வச்சுங்களேன். அந்த அண்டம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளை விட கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு 200 சம்திங் அந்த அளவுக்கு அது மடங்குல பெருசாக இருக்குது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஒளி வச்சு தான், அந்த ஒளி ஆண்டுகளை வச்சு தான் வந்து இந்த ஸ்பேஸ் ட்ராவல் பண்ணி இந்த அண்டங்களை அளக்கிறதுக்கு ஒரு அளவீடுகள் வச்சுருக்காங்க நம்ம பெரியவங்க, அதாவது விஞ்ஞானிகள். ஸோ ஓகே, இது வந்து இவங்களோட கூற்று. ஸோ அது பார்த்தாச்சுன்னா ட்ரில்லியன் அப்படி சம்திங் அப்படியே ஒரு பிரம்மாண்டமாக விரிஞ்சுட்டே போகும் இந்த பிரபஞ்சத்தோட விரிவாக்கம். அது இன்னும் வந்து முற்று பெறலை. அதாவது வந்து இதுதான் பிரபஞ்சத்தோட எல்லை, இது வரைக்கும் நிற்குது அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி இன்னும் இவங்க அதை கரெக்ட் பண்ணி கண்டுபிடிச்சி சொல்லலை வச்சிங்களா. மேபி அவங்க இது டே பை டே வந்து விரிவடைஞ்சிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இன்னி வரைக்கும் போயிட்டு இருக்கு இந்த சயின்ஸ். பட் ஆனால் நம்ம சித்தர்கள், மெய்ஞானிகள், அவங்க அன்னைக்கே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இந்த பிரபஞ்சத்தோட அளவீடுகளை வந்து தங்களோட பாடல்களில் எழுதி வச்சிருக்காங்க. அதில் அப்படி என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமியில் இருக்கக்கூடிய ஒரு அத்திப்பழத்தை வந்து பேரண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அளவீடுகள், அதாவது வந்து இந்த ஓமை சொல்கிறோம் இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிள். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. இந்த அத்திப்பழம் என்றது ஒரு பேரண்டம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறிய விதைகள், விதை ஒன்று ஒரு அண்டம். ஸோ அந்த விதையை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, ஒரு அத்திப்பழத்தோட விதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதுவே ஒரு அண்டம், நம்மளோட அண்டம். ஸோ அதுக்குள்ளே பூமி எங்கே இருக்கும், அந்த பூமிக்குள்ளே நாம் எங்கே இருப்போம் அப்படின்னு நம்ம யோசிக்க கூட முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அணுவை விட சிறிய அளவுக்கே நம்ம போயிருப்போம். ஸோ அந்த ஒரு அளவீடுகளை வந்து நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. ஸோ ஓகே, ஒரு அத்திப்பழம் வந்து பேரண்டம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து ஒரு 1008 பேரண்டங்கள் கூடியது தான் வந்து ஒரு புவனம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த நிறைய இந்த என்ன சொல்கிறதுனா நம்மளோட இதிகாச புராணங்கள்லாம் இந்த புவனம், ஈரேழு புவனங்கள் இப்படிலாம் பேச்செல்லாம் வரும். நீங்கள் பார்த்துருந்தீங்க அந்த கதை ஸ்டோரிஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்துட்டிங்கன்னா 1008 பேரண்டங்கள் கூடியது தான் ஒரு புவனமாக. அந்த புவனமே வந்து 2214 புவனங்கள் கூடியது தான் ஒரு சாகரம் அப்படின்றாங்க. சரி, இந்த சாகரத்தோட முடிஞ்சிடுதா? அப்போ இதான் பெரிய சாகரம்னா கடலாச்சே, அதோட முடிஞ்சிடுதானா? இல்லை. அந்த மாதிரி 7 சாகரம் கூடியது ஒரு பதம் அப்படின்றாங்க. ஒரு பதம் அளவு கொண்டு வராங்க. ஸோ அந்த பதத்தோட முடிஞ்சுதா? ஏன்னா நம்மளே வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க ஆன்மீகத்தில் வந்து சாயுட்ச பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறைநிலை அடைதல். அப்போ பதம்ன்றது முடிவானது தானே அப்படின்ட்டு யோசிக்கலாம். பட் அங்கேயும் வந்து அவங்க அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அதாவது வந்து 844 பதங்கள் கொண்டது தான் இந்த முழு பிரபஞ்சம். ஸோ இது வந்து நம்ம மெஞ்ஞானிகள் சித்தர்கள் வந்து விளக்கிய பாடம், இந்த பிரபஞ்சத்தோட அளவீடு. ஸோ இங்கே நாம் என்ன யோசிக்க வேண்டிய விஷயம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, அவங்க அந்த ஓமை எக்ஸாம்பிள் கொடுத்த அந்த அத்திப்பழத்தையும் நீங்கள் பாருங்கள். அது ரொம்ப ஒரு விசேஷமான அந்த பழத்தை நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிட்டத்தட்ட நிறைய ஸ்டார்ஸ் கேலக்ஸி மாதிரி தான் இருக்கும். அந்த பழமே நீங்கள் பார்த்து நிறைய சதை பிடிப்புகளோட அங்கங்கே முத்து முத்தா அந்த விதைகள்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஓமை சொல்கிறதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கு நீங்கள் பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. இந்த அத்திப்பழம் வந்து நிறைய புராணங்களோட தொடர்புலையும் இருக்குது. எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பாற்கடலில் மகாவிஷ்ணு சைன கோலத்தில் இருந்து தான் அவர் பிரம்மாவை படைச்சார். ஸோ அந்த பிரம்மா வந்து பல விதமான உயிரினங்களெல்லாம் படைச்சி தோற்றத்துக்கு காரணமாக இருக்கார், படைப்பாளி பிரம்மா இருக்கிறாரு அப்படின்ட்டு நமக்கு ஒரு விஷயம் தெரியும் இல்லையா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது இந்துவோட புராணங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு பகவான் சைன கோலத்தில் இருக்காருன்றது மட்டும் நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. பட் ஆனால் அவர் எந்த வடிவத்தில் இருக்காரு அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, பார்க்கடல், திருப்பார்கடல்ன்றதும் ஒரு திவ்ய தேசம் தான். 108வது 107 சம்திங் திவ்ய தேசமாக தான் வரும். இந்த சுவாமி எந்த வடிவத்தில் இருக்காருன்றதுக்கு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பூமியில் வச்சுருக்காங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வேலூர் காவேரி பாக்கம்ன்ற ஒரு ஊர் இருக்கும் அநேகமாக. அந்த இடத்துல திருப்பாற்கடல் அப்படின்ட்டு ஒரு இடம் ஒன்று உண்டு. அங்கே பெருமாள் வந்து இதே மாதிரி ரங்கநாதரா சைனகோலத்தில் இருப்பார். அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருமாளோட வடிவம் வந்து என்ன, இப்போ பொதுவாக வந்து ஒரு ஸ்டேச்சு சிலை அப்படி இருக்குன்னா ஒரு பொதுவாக கல்லில் தான் இருக்கும். பட் ஆனால் அங்கே வந்து அத்தி மரத்தாலான ரங்கநாதர் தான் இருப்பார். ஸோ அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கலாம் ஓமைக்காக. சரிப்பா, அவர் வெளியில இருக்காரு இந்த திருப்பாற்கடல்ல நீ சொல்ற அத்திரங்கர், அத்திரங்கர் அவர் வந்து வெளியில இருக்காரு. பட் ஆனால் இது தண்ணிக்குள்ளேயே ஒரு கட்டையானது எத்தனை யுகங்களா எத்தனை காலங்களா இருக்க முடியும் அப்படி பார்த்துட்டீங்கன்னா, அதுக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பெரியவங்களே இங்கே நமக்கு இதெல்லாம் ஃபியூச்சரில் நம்ம எடுத்து யோசிக்கணுன்றதுக்காக பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அதே காஞ்சியில் வரதராஜர் கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்திவரதர் ஒருத்தர் 40 ஆண்டு காலம் நிச்சயமாக அந்த குளத்திலேயே தான் இருப்பார், சுவாமி தீர்த்தத்திலேயே தான் இருப்பார். எந்த விதமான சேதாரம் எதுவுமே கிடையாது. அவர் 40 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி வெளில வந்தாலும் அவரோட அழகு திருமேனி அப்படியே தான் இருக்கும். ஸோ அதை நம்ம ஒரு உமையாக எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் இல்லை, நம்ம முன்னோர்கள் எப்படி எல்லாம் ஒவ்வொரு கதை மூலியமாகவே நமக்கு என்னென்னலாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் மீன்ஸ் எல்லா பெரியவங்களுமே நம்ம முன்னோர்கள் தான். ஈவன் இஸ்லாம் தோற்றுவித்த நபிகள் அவர் சொல்லியிருக்காரு, அத்திப்பழத்தை வந்து ஒரு சொர்க்கத்தின் பழம் அப்படின்றாரு. ஜீசஸ் கிரைஸ்ட் கூட நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அவரும் என்ன சொல்றாரு பார்த்தாச்சுன்னா, அந்த ஆதாம் ஏவாள் அத்திப்பழத்தை சாப்பிட்றாங்க தெரியாமல். ஸோ இது ஒரு விசேஷமான பழம், இதை நீங்கள் சாப்பிட்ட தப்புக்காக நீங்கள் பூமிக்கு போங்க அப்படின்ட்டு ஏடன் கார்டன்லேருந்து ஜீசஸ் வந்து இந்த ஆதாம் ஏவாளி இறக்கி விட்டுறாரு அப்படின்ற ஒரு புராணமும் அவங்ககிட்டயும் ஒன்று உண்டு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம நவகிரகங்கள் படி பார்த்துட்டிங்கன்னா இந்த அத்தி எதை ஒட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சுக்கிர பகவானோட ஆதிக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த பிரபஞ்சம், முழு பிரபஞ்சம் ப்ளஸ் இந்த பூமி இயங்கணும் அப்படின்னா ஒரு போகம், ஒரு செய்கை, ஏதேனும் ஒரு செயல்கள் நடந்துகிட்டே இருக்கணும். ஒரு செயல்கள் எப்படி நடக்கும்? ஒரு விருப்பம், ஒரு ஆசை, ஒரு காமம் இருந்தால் தான் ஒரு இயக்கம் ஒன்று நிச்சயமாக நடக்கும். இது எதுவுமே இல்லை. சுக்கிரனோட ஆதிக்கம் நின்றுடுத்து அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா எல்லோருமே ஞானியாக தான் இருப்பாங்க. எல்லாருமே தங்களோட ஆதி, அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பால இருக்கக்கூடிய அந்த பெருவெளி, அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தோட எல்லாருமே கனெக்ட் ஆகி எல்லாருமே சமாதி நிலையில இருப்பாங்க. ஆதியோட சமமாக இருக்கிறது தான் சமாதி. ஸோ அப்படி ஆயிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால தான் இப்போ இவங்க இந்த அத்தி விருட்சத்தாலான அந்த வடிவம் கொண்டு சுவாமி எப்பொழுதுமே எல்லா உயிர்களும் வந்து ஒரு இயக்கத்திலேயே இருக்கிற மாதிரி ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இயக்கமும் ஒரு வகையான மாயை தான் வச்சுங்களா. அது ஆன்மீகத்துக்கு போயிடும். நம்ம மறுபடியும் இந்த சயின்ஸ்குள்ளே போவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அறிவியல் கூற்றுப்படி நிறைய இந்த பேரண்டங்களில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நம்ம கேலக்ஸி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பல விதமான பெரிய பெரிய கேலக்சிஸ் எல்லாமே இருக்குது. அது இன்னும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் நிறைய வந்து அறிவியல் ஆய்வாளர்களே வந்து தேடிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பிளாக் ஹோல், அப்புறம் இந்த ஒயிட் ஹோல், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பிளாக் ஹோல் வந்து இந்த கருந்துளை, நீங்கள் அதெல்லாம் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது என்ன பண்ணுன்னா எல்லாத்தையும் விழுங்கும். ஸோ பல கேலக்சிகளையும் விழுங்கிடும் அது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயம் அது சொல்கிறாங்க. அதோட வடிவம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அது என்னென்னா, ஆக்சுவலாக வந்து நம்ம சிவபெருமான் இந்த இந்து தத்துவப்படி அவரோட தன்மை என்னென்னா ருத்ரன். ருத்ரத்தோட தன்மை என்னென்னா அழித்தல், அந்த வேலையை அவர் செய்கிறாரு. ஸோ அந்த வடிவத்தை நீங்கள் அந்த நாசாவோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஹோல் எந்த வடிவம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, சும்மா அப்படி ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு லிங்க வடிவில் தான் இருக்கும். ஒரு சுற்றி ஒரு வட்டம் ஆவுடை மாதிரி, ப்ளஸ் மேலே வந்து ஒரு சின்ன பானை மாதிரி, பானலிங்கம் மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணுதுன்னா, இது என்னென்னா அழித்தல் அப்படின்றதோட பொருள் நாம எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த ருத்ரன் அவர்கிட்ட போனால் தன்வயப்படுதல். அதாவது சுவாமி வந்து அவர்கிட்ட யாராவது விரும்பி
Black holes have always been these giant masses of mystery floating around in space, something we've always had questions about but zero answers.
போயாச்சுன்னா தன்வயப்படுத்திக்குவார் அப்படின்றது. இப்போ நம்மளாம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம், எல்லாம் ரொம்ப விரும்பி போகிறோம், பொருளை விரும்பி போகிறோம், யாரும் சுவாமியை விரும்பி போகிறது இல்லை. பெரும்பாலும் உதட்டளவில் சொல்லிக்கலாம், ஆனால் உண்மையிலேயே சுவாமியை விரும்பி போகிறவங்கள சுவாமி இன்றளவும் தன்மையப்படுத்திக்கிறார். அதுன்ற ஒரு விஷயம் அந்த கேலக்சியிலேருந்து நம்ம பார்க்கறச்சே அதையும் ஒரு விஷயமா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒயிட் ஹோல்ன்ட்டு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா பொருளையும் வெளியே தள்ளிகிட்டே இருக்குது. அப்படி ஒரு பொருளும் ஒன்று உண்டு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த வார்ம் ஹோல்ன்ட்டு ஒன்று இன்னி வரைக்கும் தியரிட்டிக்கலாக தான் இருக்குது. பட் அதை யாரும் வந்து இது பண்ணல. பட் ஆனால் அறிவியல் ஆய்வுக்கு உட்படக்கூடிய ஒரு விஷயமா அதை எடுத்து அதையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வார்ம் ஹோல் மீன்ஸ் என்னன்னா, அதுக்குள்ளே நம்ம போயாச்சுன்னா இப்போ எப்படி சொல்லணும்னா, இப்போ ஒளியை விட வேகமாக போகக்கூடிய ஒரு விஷயம் அது அப்படின்னா, ஒளியே பாருங்க பர் செகண்ட்ஸ் 300 lakhs kilometres வேகம் போகுதுன்னா அதை விட எப்படி ஒரு வேகமாக இருக்கணும் அப்படி பார்த்துங்க. அதையும் வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்திருக்காங்க. அதுக்குள்ளே அந்த வார்முக்குள்ளே போயாச்சுன்னா இமிடியேட்டாக வேற ஒரு அண்டத்துக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இதையும் நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவங்க ஆல்ரெடி வந்து நிரூபிச்சே காட்டியிருக்காங்க. அதுதான் என்னன்னா, இந்த ஒளியை விட அதிவேகமாக ஒன்று போகுது அப்படி பார்த்தாச்சுன்னா அதான் மனோவேகம். இந்த மனோவேகம்ன்றது நீங்கள் கண்ணை மூடி நினைச்சாலே நீங்கள் யூஎஸ்க்கு போயிடலாம், கண்ணை மூடி நினைச்சாலே யூரோப் போயிடலாம், எவ்ரி திங் எங்கே அண்டங்களை கடந்து நீங்கள் எங்கே வேணால் போயிடலாம். அவ்வளவு வேகம் உடையது தான் அந்த மனோவேகம். பட் ஆனால் இதை வந்து சயின்ஸ் மூலியமாக வந்து நிரூபிக்க முடியுமா அப்படின்னா, இதை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அறிவியல் அறிஞர்கள் அவங்களுக்கும் இந்த இதே மனோவேகம் உண்டு. பட் அதனால் அதை வந்து படம் போட்டு காண்பிக்க முடியாது. எல்லாருமே நிச்சயமாக ஃபீல் பண்ணலாம், அவங்கவுங்க மனோவேகத்தை நிச்சயமாக ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த மனோவேகத்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம சித்தர்கள் பெரியவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அஷ்டமா சித்திகளில் லகிமா அப்படின்ற ஒரு சித்தி அது. அதாவது தங்களோட அந்த சரீரத்தை காற்றால ரொம்ப லேசாக்கி காற்றுல இமிடியேட்டாக கரைஞ்சி அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுல இருக்கிற பல இடங்கள்ல அப்படி அவங்க எங்க நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, எந்த அண்டங்களாக இருந்தாலும் சரி போயிடுவாங்க. அப்படி ஒரு விஷயத்தை ஆல்ரெடி நம்ம சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. ஈவன் நீங்கள் பாருங்க, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து இந்த வார்ம் ஹோல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அனுமானம் தான். அது அனுமானம் மீன்ஸ் என்ன சொல்றதுன்னா, ஆராய்ச்சியாளர்கள் இருக்கலாம், இமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அறிவியல் ஆய்வாளர் அனுமானம் இருக்கு. பட் ஆனால் நம்ம பெரியவங்க இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு இடியாப்ப சித்தர்ன்ற ஒரு விசேஷமான அதிமகா விசேஷமான சித்தர் அவர் சில நூற்றாண்டுகள், சில ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவங்க பூமியில. அவங்க இந்த மாதிரி வந்து ஒரே இடத்துல இருந்து இமிடியேட்டாக கண்ணை மூடி அப்படி கண்ணை திறக்கிறதுக்குள்ள காசி ராமேஸ்வரம் அப்படி இருந்திருக்கிறாங்க.
ஸோ இதை வந்து நாம் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்புவதற்கு மனசு வந்து யோசிக்கும். ஆனால் அதே ஒரு அறிவியல் ஆய்வாளர் சொன்ன அந்த அனுமானத்தை வந்து யோசிக்கக்கூடிய நம்ம மனசு நம்ம சித்தர்கள் பண்ண இந்த அமானுஷ்ய சக்திகளை ஏன் யோசிக்க மாட்டோன்றது தெரியவே இல்லை இனி வரைக்கும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். இதை நம்ம ஆராய்ச்சிக்கு எடுத்துட்டு அந்த பெரியவங்களோட வடிவமோ அந்த பெரியவங்க சொன்ன விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணால் அதை பற்றின விஷயம், அதை பற்றின விளக்கங்கள் நிச்சயமாக அவங்க கொடுக்கறதுக்கு எனி டைம் ரெடியாக தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சில பல விஷயங்கள்லாம் இன்னமும் நம்ம பூமியில் நம்ம என்னென்னலாம் கண்டுபிடிச்சுட்டே இருக்கிறோமோ இந்த பிரபஞ்சத்தில் எதெல்லாம் சாத்தியப்படும் அப்படின்னு நாம நினைக்கிறோம், அதாவது அறிவியல் ஆய்வாளர்கள் நினைக்கிறாங்களோ அதை ஆல்ரெடி சித்தர்களும் ஞானிகளும் பண்ணி முடிச்சது தான் வந்து இவங்க இப்போ வந்து இருக்கலாமோ, இப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து நாம என்ன நம்ம யோசிக்க வேண்டியதுதான், அதே இந்த பிரபஞ்சம் இவ்வளோ பெருசுன்ட்டு இவங்க இப்படி சொல்லியிருக்காங்கன்னா இது ஏன் உண்மையா இருக்கக்கூடாது? இந்த 844 பதம் தான் ஒரு மொத்த பிரபஞ்சம்னும் போது ஏன் அது இருக்கக்கூடாது? ஃபியூச்சர்ல வந்து அதை நிச்சயமா மனிதனோட அறிவு விரிவடைஞ்சு அதை வந்து கண்டுபிடிக்கலாம் ஒன்று. பட் நம்ம என்ன பண்ணலாம், இந்த பிரபஞ்ச அண்ட ரகசியங்கள், அதுக்கு அப்பால இருக்கக்கூடிய ரகசியங்கள்லாம் அப்படியே இந்த பிண்டத்துலையும் இருக்கு அப்படின்றத தான் நம்ம சித்தர்கள் வந்து வலியுறுத்தி சொல்றாங்க. ஸோ அந்த பிண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தையும் அந்த ஒரு உண்மையையும் அறிஞ்சவங்க யாருன்ட்டு பார்த்தாச்சுன்னா நிச்சயமா சித்தர்கள் தான். ஸோ அப்போ நமக்கு இந்த வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க யாரு பார்த்தா சித்தர்கள். சித்தர்கள் யாருமே இப்போ ஸ்தூலமாக இல்லையே நம்ம யோசிக்கலாம். மேபி அவங்க எப்போ நினைச்சாலும் எப்போ வேணா ஸ்தூலமாக வருவதற்கான பெரிய அரிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, பட் ஆனால் அவங்க எங்கே சம ஆதி நிலையில இருக்கிறாங்க அப்படி பார்த்துட்டிங்கன்னா நிறைய புராதன கோயில்களில் தான் அவங்க வந்து அவங்களோட சமாதிகள் இருக்கும். ஈவன் நீங்கள் பாருங்க, திருப்பதியில் கொங்கணர், சிதம்பரத்தில் திருமூலர் அப்படின்ட்டு ஒவ்வொரு பெரிய சேத்திரங்கள்லாம் வந்து சித்தர்களோட ஜீவாலயத்தை தான் குறிப்பிடுவாங்க. இந்த இடத்துல சுவாமி இப்படி ஜீவாலயம் கொண்டு இருக்கிறாரு, அவர் ஏதேனும் ஒரு மூலையில இருக்கலாம், மேபி அவருக்கு மேலதான் அந்த லிங்கமும் இருக்கலாம், இப்படி இருக்கலாம். இதை நாம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி உண்மையாலுமே நம்ம இந்த பிரபஞ்சத்தை அறியணும், நம்ம யாருன்றதை அறியணும், நம்மளோட ஆதி என்ன, நம்மளோட மூலம் என்னன்றதை அறியணும் அப்படின்னா மூலத்தை அறிஞ்சவங்க கிட்ட தான் நம்ம போய் அதை கேட்க முடியும். எப்படி போய் நம்ம ஒன்றா போய் பேசினா அவங்க சொல்லுவாங்களா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்மளோட ஃப்ரீக்வன்சி உண்மையாலுமே நம்ம மைண்டு பொதுவாக ஒரு கோயில்கள் இப்போ அண்டத்திலிருந்து அப்படியே இறங்கி பூமிக்கு வந்துட்டு பூமியில் இருக்கக்கூடிய கோயில்களை பாருங்க. பொதுவாகவே கோயில்களுக்கு நம்ம எதுக்காக போகிறோம் பார்த்தாச்சுன்னா நம்மளோட இந்த இகபர சுகம்ட்டு சொல்கிறாங்க, இந்த இக சுகங்கள் தான். ஏதேனும் வேணும், அதாவது வேலை வேணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை வேணும், பணம் வேணும், ஸோ சம்திங் ஏதேனும் வேணும், டிமாண்டை வச்சுட்டு தான் இப்போ இது வரைக்கும் நம்ம கோயில்களில் வந்து வழிபாடு பெரும்பாலும் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் உண்மையிலேயே நாம் யாரு, நம்மளோட மூலம் என்ன, முடிவு என்னன்ட்டு அப்படின்ட்டு எதிர்பார்த்து போகிறவங்க அந்த அணு அளவு தான் இருப்பாங்க, அவ்வளோ கம்மி தான். ஸோ நமக்கு உண்மையாலுமே இந்த ஆராய்ச்சி உண்மையாலுமே நம்ம இதை அறிஞ்சிக்கணும்னா நம்ம வந்து ரொம்ப மைண்டை தூக்கி மனோவேகத்தில் அங்கே போகிறத காட்டிலும் ரொம்ப எளிமையான ஒரு மார்க்கம் எதுன்ட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பழமையான புராதன ஆலயங்களை நம்ம நித்தியப்படி வழிபாடு பண்ணிகிட்டே இருந்தாலே உண்மையான நம்மளோட ஏக்கம் எதுவோ அது அங்கே இருக்கக்கூடிய சித்தருக்கும் தெரியும், அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் தெரியும். அதை நமக்கு நிச்சயமாக ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. Because எல்லாமே ஒரு சர்க்கிள்ன்ட்டு சொல்லுவாங்க. ஏதேனும் ஒரு வட்டம் இருக்குன்னா ஒரு பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா மறுபடியும் அது அந்த பாயிண்ட்டுக்கு போனால் தான் அது ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நம்மளோட பழமையான விஷயங்கள், புராதன விஷயங்கள் எல்லாம் நம்ம ஏதோ ஒன்று ஒரு மூட நம்பிக்கை, ஏதேதோ ஒன்று சொல்லி வச்சுருப்பாங்க, எழுதி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு இப்போ அறிவியல்ன்ற லெவலுக்கு வந்துட்டு மறுபடியும் இப்போ இவங்க ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கும், இதெல்லாம் அப்பயும் நம்ம ஆளுங்க அங்கேயே சொல்லியிருந்தாங்களே, அந்த இதுல எழுதியிருந்தாங்க, இங்கே சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்களே, எப்படி யோசிக்கிறச்சே நம்ம என்ன பண்ணுவோம். இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ட்ரெண்டு போயிட்டு இருக்கு பாருங்க. அதாவது வந்து எல்லாருமே வந்து திரும்பி இயற்கை உணவுக்கு போகிறாங்க. ஏன்னா நிறைய உரம் சார்ந்த உணவுகள் எடுத்துட்டு பலவிதமான நோய்க்கு ஆட்பட்டு நம்ம அந்த சரீரம் வீணாக போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு மறுபடியும் பழமையான இயற்கை உணவு அப்படின்ட்டு சொல்லி எல்லாருமே அப்படி திரும்பி போகிறாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட புராதானங்கள், நம்மளோட பழமையான இதிகாச புராணங்கள், இதை நாம் நல்லபடியாக முறையாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி கற்றுண்டிங்கனாலே, தெரிஞ்சிருந்தாலே நம்மளோட ஆதியை நம்ம அறிஞ்சிக்கலாம். ஆதியை அறிஞ்சவங்க யாருமே வந்து கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறதுனால தான் அது யாருமே சொல்ல முடியாது. பட் ஆனால் ஆதியை தேடுங்கன்னு சொல்கிறதுக்கு எல்லாருமே சொல்லலாம், அது அடியேன்னு சொல்கிறோம். நம்ம எல்லாருமே சேர்ந்து தொடுவோம். நம்மளோட ஆதியை வந்து நிச்சயமாக தெரிஞ்சதுனால இந்த பிரபஞ்ச ரகசியம் அத்தனையுமே வந்து நமக்குள்ளே இருக்கிற ஒரு உண்மையை நமக்கு சீக்கிரமாக விளங்கிக்குவோம். ஓம்.